என்னாச்சு மாமா வந்து படுத்துட்டு இருக்கு? என் மேலே ரொம்ப கோவமாக இருக்கான். கொழுப்பு தானே தெரியும். கால் பண்ணிருக்கேன், அப்போவாச்சும் பேசியிருக்கலாம்ல. சரி என்னென்னு தான் கேட்போம். மாமா மாமா எதுக்கு படுத்துருக்கீங்க? சாப்பாடு வேணாம்னு சொல்லிட்டு வந்து படுத்துருக்கீங்க, எதுக்கு மாமா? சாப்பிட்லையா? என்னாச்சு மாமா? தலை வலிக்குன்னு தானே சொன்னீங்க, காஃபி கேட்டீங்க. என்னாச்சு மாமா? மாமா எந்திரிங்க மாமா, எந்திரிங்க மாமா. மாமா எதுக்கு மாமா? நான் காஃபி போட்டு வரேன்னே, அதுவும் வேண்டான்னு சொல்லிட்டீங்க. எதுக்கு அப்படி சொல்லிட்டு வந்தீங்க? சாப்பாடு வச்சு தரேன்னே, அதுவும் வேண்டான்ட்டு வந்துட்டீங்க. ஏன் மாமா என் மேலே என்ன கோவம்? நான் ஃபோன் பேசலண்ணா. மாமா சொல்லுங்க மாமா, ஏன் இப்படி படுத்துருக்கீங்க? விளாட்டுக்காக பண்ணேன் மாமா. மாமா எந்திரிங்க மாமா. மாமா என்ன கோவம்னாலும் சொல்லுங்க மாமா. இப்படி சொல்லாமல் படுத்தா என்ன அர்த்தம்? நான் சாப்பாடு எடுத்துகிட்டு வரட்டா ரூமுக்கு? ம் சாப்பிட்றீங்களா?
உனக்கெல்லாம் கொழுப்பு ரொம்ப வச்சிருக்கு. ஃபோன் பண்ணுறேன், அப்பவும் உனக்கு பேச முடியல. இப்போ வந்து உட்காந்துட்டு கெஞ்சிட்டு இருக்க. வீட்டுக்குள்ளேயே உன் கூட இருந்தால் பேச்சு வரும் உன் பக்கத்தில், இல்லைன்னா பேச மாட்டேன் வெளியே போனா. இரு, எத்தனை தடவை தான் புரிய வைக்க, டெய்லி புரிய வச்சுட்டு தான் இருக்கேன். ஆனால் உனக்கு திமிரு. இரு.
ஆமாம் பதில் சொல்லுங்கள் மாமா. நான் பேசிட்டே இருக்கேன், நீங்கள் அமைதியாகவே படுத்திருந்தா என்ன அர்த்தம்? என்கிட்ட பேச மாட்டீங்களா? மாமா எந்திரிங்க மாமா, வாங்க முதல்ல சாப்பிட வாங்க. சாப்பிட்டுட்டு வந்து நீங்கள் தூங்குங்க வாங்க. அப்போ என்கிட்ட பேச மாட்டீங்களா மாமா? பேசுவீங்களா பேச மாட்டீங்களா மாமா? பதில் சொல்லுங்கள் மாமா எதுக்காச்சும். மாமா என்னாச்சு மாமா?
எனக்கு ஒன்றும் ஆகலை, நான் நல்லா தான் இருக்கேன்.
தலை வலிக்க மாமா, நான் தடவி விடட்டா கொஞ்சம்?
வேண்டாம்.
சரி சாப்பிட வாங்க மாமா. சாப்பாடு நான் எடுத்துகிட்டு வரட்டாங்க?
வேண்டாம், எனக்கு பசிச்சா எல்லோரும் இருக்காங்க, நான் வாங்கி சாப்பிட்டுக்கிறேன்.
அப்போ சாப்பாடு வந்து சாப்பிட மாட்டீங்க அப்படி தானே மாமா? காஃபி போட்டு எடுத்துகிட்டு வரேன்னு சௌமியா கடை போட்டு கேட்கிங்க, அது ஃப்ரீயாட்ட கொடுத்து விட சொல்லுதீங்க, எதுக்கு மாமா?
சௌமியா இந்த வீட்டு மருமகா, என் ஃப்ரெண்டோட ஒய்ஃபு, பிரியாவோட மைனி, பிரியா என் தங்கச்சி, அதனால் நான் கேட்பேன்.
சரி மாமா, இனிமே அவங்கக்கிட்ட தானே வாங்கி சாப்பிடுவீங்க?
இப்போ அதில் என்ன இருக்குது, எல்லோரும் இந்த வீட்டில் தானே இருக்காங்க.
ம் ஆமாம், வாங்கி சாப்பிடுங்க. சரி அக்கா சாப்பாடு வச்சு தரேன்னு சொன்னாங்களா, இப்போ சாப்பிட்டு வந்து படுத்துருக்கலாம்ல.
சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா நான் வாங்கி சாப்பிட்டுவிட்டேன். அதான் இந்த வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்க, தரமாட்டேன்னு சொல்ல போகிறாங்க.
தர மாட்டேன்னு யார் சொல்லுவா உங்களுக்கு? எல்லோரும் தான் தருவாங்க. ஆனால் நான் தந்து சாப்பிட மாட்டேங்க.
என்ன?
வா பிரியா, உள்ள வா.
என்ன காஃபி கேட்டலாம் என்ன?
டேபிளில் வச்சுட்டு போ பிரியா, நான் இப்போ எடுத்து குடிச்சுக்கிறேன்.
ஆ சரிண்ணா. என்ன வேறு எதுவும் வேணுமா?
வேணாம் பிரியா, நான் எதுனா கால் பண்ணுறேன், எடுத்துட்டு வா.
ஆ சரிண்ணா. நந்தினி நீ சாப்பிட வரலையா? வரியா? வா.
நான் வரல பிரியா, வேற சாப்பிடுவேன் இப்போ.
சரிடி, பிறகு வந்து சாப்பிட்ரு. என்ன மைனி எல்லாம் நாங்கள் சாப்பிட போகிறோம் தான் கேட்டேன். மைனி கூப்பிட்டு வர சொன்னாங்க.
சரி எல்லோரும் சாப்பிடுங்க, நான் சாப்பிடுதேன். அப்புறம் எதுக்கு கோவம் அதை ஏட்டு சொல்லுங்களேன்.
போயிட்டு வரேன் தானே சொல்கிறேன், பதில் சொல்லிட வேண்டாமா?
சௌமியாக்கா கிச்சனுக்கு வாங்க போவோம். மறுபடியும் சொல்கிறேன், மறுபடியும் பதில் இல்லை. சுனிலை கூப்பிட்டுட்டு இருக்க கிச்சனுக்கு.
அது நீங்கள் திட்டினீங்கல்லாம் பஜாருக்கு நான் வாரேன்னு சொன்னேன். ஆனால் சும்மா தான் மாமா சொன்னேன் வாரேன்னு. அதுக்கு நீங்கள் திட்டினீங்கல்லாம், அதுக்கு தான் அப்படி பண்ணினேன். அதுக்கா இவ்வளோ கோவம்?
சரி, நான் தானே கால் பண்ணுறேன். யார் நம்பர் கால் பண்ணுறேன்? இதுலேயும் வேலை செஞ்சாலும் பரவாயில்ல, ஒன்றுமே செய்யலை.
அது தப்பு தான் மாமா. அது நான் ஏதோ பண்ணிட்டேன், விடுங்க மாமா.
நான் இப்போ பண்ண வேண்டாம்னு சொல்லவே இல்லையே. பண்ணதுக்கு நான் ஒன்றுமே சொல்லலையே. நான் என் பாட்டு தானே இருக்கேன்.
சரி மாமா, எப்படி இருக்குன்னு தோணுது அப்படி இருங்க. நான் எதுவும் பண்ணணுன்னா சொல்லுங்கள், நான் பண்ணுறேன். சரி, நான் வீட்டுக்கு போயிட்டு வரட்டா மாமா? உங்ககிட்ட தானே கேட்கேன், பதில் சொல்லுங்கள்.
என்கிட்டலாம் கேட்டு எதுவும் பண்ணாண்டாம். என்ன தோணுதோ பண்ணிக்கலாம். எங்கே போகிறேன்?
நான் அப்பாவை பார்த்துட்டு வரேன் மாமா.
ஆமாம், வேலைக்கு போயிருக்கலாம்.
ஆமாம், வேலைக்கு தான் போயிருக்கு. அப்பா வேலை முடிச்சு வீட்டுக்கு வருவலாம். வந்ததுக்கப்புறம் நான் அப்பாட்ட பேசிட்டு வரேனே.
எப்போ? 9 மணிக்கு ஒரு நைட்டு. அதுக்கப்புறம் உட்காந்து பேச போகிற, பேசிட்டு வருவேன்.
அப்பா கோயிலுக்கு போகணும்ல நைட்டு, சீக்கிரம் வந்துடலாம்.
நம்ம கல்யாணத்துக்கே ஏற்கனவே ரொம்ப லீவ் எடுத்துட்டு, ஆனால் நைட் லேட்டாக தான் வரும். நாளைக்கு தான் லீவ் போடுமாம்மா, நான் கேட்டுட்டேன்.
சரி மாமா, அப்பா அண்ணா வந்துடலாம் எப்படியும் நைட்டு. நான் வந்ததுக்கப்புறம் பேசிட்டு வரேனே.
எப்போ பேசிட்டு எப்போ வருவேன்? எத்தனை மணிக்கு வருவேன்?
பேசணும் மாமா அப்பாட்ட. நான் பேசிட்டு அப்பா கொண்டு வந்து விட சொல்லுதேன். ரொம்ப லேட் ஆகிட்டுனா நான் காலையில் வரேன். காலையில் கொண்டு வந்து அப்பா விட சொல்லுதேன்.
சரி, சாயந்தரம் கோயிலுக்கு வரலையா?
நைட்டு அப்பா வரேன்னு சொன்னீங்கல்ல கோயிலுக்கு, லேட்டாக தானே வரேன்னு சொன்னீங்க. அப்புறம் பேசிட்டு என்கிட்ட எப்போ வரோம் நைட்டு? நான் நாளைக்கு வரேன். நைட்டு நான் கோயிலுக்கு வந்து என்ன மாமா பண்ணேன்? தனியாக தானே இருக்கணும். அப்பா வேறு வராது, அம்மாவும் இன்னைக்கு வர மாட்டாங்க, நாளைக்கு தான் வருவாங்க. அதுக்கு தான்
இங்கே இருக்கிறவங்களாம் ஆட்களாக தெரியலையே எப்படி?
வந்தாலும் பேச தோணாது மாமா, கஷ்டமாக இருக்குது, நான் வரல.
சரி, காலையில் இங்கே வந்தாலும் யார்கிட்டையும் பேச மாட்டியா? இங்கே கோயிலுக்கு வந்தாலும் யார்கிட்டையும் பேச மாட்டியா?
காலையில் அம்மா வருவாங்கல்ல, அப்பாவும் வருவான்ல மாமா, அவங்க கூட பேசிக்குவேன்ல. இங்கே இருக்கிறது சொல்ல மாமா, இங்கேருந்து கோயிலுக்கு வந்தாலும் எனக்கு யார்ட்டையும் பேச தோணாது, அதுக்காக தான்.
எதுக்காக தோணுது? இவ்வளோ தடவை பேசிட்டு தானே இருந்தா கிச்சனில் இருந்து சாமியாட்ட.
அது இப்போ எனக்கு தோணலை யார்ட்டையும் பேசணும்னு. நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன் மாமா.
சரி, போயிட்டு காலையில் வந்துடுவியா இங்கே எப்படி?
தெரில மாமா, அப்பாட்ட எவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருக்கேன்னு தெரிலல்ல. நைட்டு தூங்க லேட் ஆயிடுச்சுன்னா காலைல லேட்டாக தானே எந்திரிக்க முடியும். அப்படி லேட்டாக ஆயிடுச்சுன்னா அங்கே சேலை இருக்கலாம், அதை கட்டிட்டு வரேன் கோயிலுக்கு. அம்மா கூட வந்துடுறேன்.
சரி போ, உன் விருப்பம் என்னவோ அதே செய். ஆனால் நான் ஒன்றே ஒன்று கேட்கட்டா?
என்ன மாமா கேட்க வேண்டியதானே?
அன்னைக்கு என்ன சொன்னேன்? உனக்கு என்ன கல்யாணம் பண்ணணும்னு தோணுச்சுன்னா சொல்லு, கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு தான் சொன்னேன். வேண்டான்னா சொல்லு, நான் வேறு மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ண சொல்லி சொல்லுதே மாமாவுன்னு சொன்னேன். அப்படி தானே சொன்னேன்? சொல்லு, அப்படி தானே சொன்னேன்?
ஆமாம், இப்போ அதுக்கு என்ன மாமா?
சொல்லி இருந்திருக்கலாம்ல அன்னைக்கு கல்யாணத்தில் விருப்பம் இல்லைன்னு. நான் சொல்ல தானே செஞ்சேன். நான் தான் தப்பு பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். வேறு மாப்பிள்ளையும் பார்த்துருக்கணும். சரி, கஷ்டப்படாத சரியா? விருப்பம் இல்லைன்னா இங்கே இருக்கான்னு நந்தினி சொல்லிடு என்கிட்ட. நான் உன்னை ஒன்றுமே சொல்ல மாட்டேன். நான் லவ் பண்ணேங்கிறதுக்காக நீ கஷ்டப்படாண்டா இங்கேருந்து. சந்தோஷம் எனக்கு முக்கியம்னு சொல்லியிருக்கேன் நந்தினி.
உனக்கு எது சந்தோஷம் சொல்லு, நான் அதை பண்ணி கொடுக்கேன். இங்கேருந்து நீ கஷ்டப்பட்டுட்டு இருக்காத சொல்லிட்டேன். நான் லவ் பண்ணங்கிறதுக்காக நீ வந்து என்ன நினச்சி வருத்தப்படாத, புரியுதா? என்னால் இருந்துக்க முடியும், என்னோட தான் நான் பார்த்துக்கிறேன். நீ தேவையில்லாத என் கூட இருந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காத. நீ நான் உனக்கு கேட்க தப்பாக எடுத்துக்காதானே.
ம் கேளுங்க.
என் கூட இருக்க பிடிக்கலன்னா சொல்லு நந்தினி. உனக்கு வேறு எதுவும் பிடிச்சிருந்தா சொல்லு, நான் அதை அமைச்சு கொடுக்கேன்.
எதுக்கு இப்படி கேட்கீங்க? எனக்கு உங்களை தவிர யாரையும் பிடிக்காதுன்னு தெரியாதா?
என்ன மட்டும் தான் பிடிக்கும்னா அப்போ என்கிட்ட நீ எப்படி நடந்துக்கிற நந்தினி? சொல்லேன், நீனே சொல்லு. டெய்லி உன்கிட்ட சொல்லிட்டு தானே இருக்க நந்தினி. டெய்லி எத்தனை தடவை தான் புரிய வைக்க உனக்கு? டெய்லி இப்படி தான் சொல்லிட்டு இருக்கேன். நான் இனிமேல் ஒழுங்காக இருப்பேன் ஒழுங்காக இருப்பேன். நான் டெய்லி பிரச்சனை பண்ணிட்டு தான் இருக்கேன். எதுக்கு இந்த கோவம் உனக்கு? என்கிட்ட டேரெக்டாக சொல்லுன்னு சொல்லிட்டேன்ல. என்ன ஆச்சு உனக்கு? ஆ, கல்யாணம் பண்ணது பிடிக்கலையா சொல்லு. கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் ஏன் இப்படி ரொம்ப சேட்டை பண்ணுற? நீ சேட்டை பண்ணு, ஆனால் நீ இதில் சேட்டை பண்ணிகிட்டு இருக்காத. நீ எப்போதும் பண்ணுற மாதிரி சேட்டை பண்ண. நான் டெய்லி அதானே சொல்லிகிட்டு இருக்கேன். எதுக்காக அந்த கோவத்தை விடு நந்தினி.
நான் கோவப்படலை மாமா, சும்மா கிண்டல் தான் அப்படி பண்ணிட்டு இருந்தேன். விளையாட்டை பண்ணேன், தெரியாமல் பண்ணிட்டேன். உங்களை விட்டுட்டு என்னால் போக முடியுமா சொல்லுங்கள்? முந்தையே எனக்கு போக முடியாது, இப்போ எப்படி உங்களை விட்டு போவேன்னு நினைக்கிங்க நீங்கள்?
அப்புறம் எதுக்கு இப்படி பேசிகிட்டு இருக்க? நான் வீட்டுக்கு போகிறேங்க, மாமாட்ட பேசுவேங்க. ஆ, பேசிட்டு லேட் நைட்டில் வரேங்க. இல்லைன்னா நான் காலையில் வருவேங்க. நான் இல்லாமல் நீ அங்கே தூங்கிடுவியா சொல்லு. சொல்லு நந்தினி. நீ இப்போ போகிறாங்கல்லாம் போயிட்டு மாமா வரதுட்டி அங்கே இருந்துருவியா? நீ என்ன நினைக்காம நான் இல்லாமல் அங்கே இருந்துருவியா சொல்லு. என்னை தேட மாட்டியா? ம், நாளைக்கு காலையில் வரைக்கும் நீ என்னை தேடாமல் இருந்துருவியா சொல்லு. இருந்துருவேனா நீ போ.
இருக்க மாட்டேன் மாமா. ஆனால் நீங்கள் இவ்வளோ தூரம் நான் பேசுகிறேன், பேசவே மாட்டேங்கிங்க. நான் அதை உங்கள்கிட்ட என்ன சொன்னேன்? நான் திருப்பி எதுவும் பண்ணுனா கூட நீங்கள் என்னை அடிச்சிருங்கன்னு சொன்னலாம். நீங்கள் பேசாமல் இருக்கீங்க.
நான் அன்றைக்கி உன்கிட்ட என்ன சொன்னேன்? ஆ, நீ இனிமேல் மறுபடியும் இந்த மாதிரி சேட்டை பண்ணால் நான் உன்கிட்ட பேச மாட்டேன்னு சொன்னேன். சொன்னேன்னா சொல்லையா? கோவப்பட மாட்டேன், எதுவும் சொல்ல மாட்டேன், பேசாமல் நான் கிளம்பி போயிடுவேன்னு சொன்னேன்னா இல்லையா? நான் நாளைக்கு உடைய வச்சுட்டு எப்படி போவேன்? அதனால தான் போகாமல் உட்காந்துட்ருக்கேன். இல்லைன்னா காலையில் நான் கிளம்பியிருப்பேன், மார்க்கெட் போயிருக்கவே மாட்டேன். தெரியுமா உனக்கு? நாளை கழிச்சு காலையில் கிளம்பலான்னு தான் இருந்தேன்.
அப்போ என்னை கூட்டிகிட்டு தானே போயிருப்பீங்க? நாளை கழிச்சு கூட்டிகிட்டு போயிருப்பீங்களா?
இங்கே வா, நீ கூட்டிகிட்டு போயிருப்பீங்களா? இங்கே வா,
நம்ம வீடுங்க. என்ன
நீ வா, நான் கூட்டிகிட்டு போகிறேன் இல்லைன்னு பதில் சொல்கிறேன். இங்கே வா.
என்ன வீடுங்க, நான் போகிறேன்.
போறியா? எங்கே போகிற? இங்கே வா. நான் சொன்ன அப்புறம் நீ போறியா போகலன்னு பார்ப்போம், வா.
மாமா என்ன பண்ணுறீங்க? எதுக்கு இப்படி இழுத்து போடுறீங்க?
உனக்கு பனிஷ்மெண்ட்டு. இவ்வளோ தூரம் என்ன பண்ண நீ? அதுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கணுங்களா? படு பேசாம.
சாயந்தரம் கோயில் போகணும், ஞாபகம் இருக்கா இல்லையா?
நீ தான் கோயிலுக்கு தர மாட்டேன்னு சொல்லிட்டியா, அப்புறம் நான் எப்படி போவேன்?
நான் தானே வர மாட்டேன்னு சொன்னேன், உங்களை யார் போக வேண்டாம்னு சொன்னால் போக வேண்டியதுதானே?
மிஸ்ஸஸ் தர இல்லாமல் மிஸ்டர் தர போவாங்களா?
இவ்வளோ தானே நான் பேசிட்டே இருந்தேன், நீங்கள் பேசவே மாட்டேன். நீங்கள்
திட்டுனதே ஞாபகம் இல்லை, சத்தம் மாட்டேன்னு வச்சுக்கோ. நீ அப்பத்தெல்லாம் என்ன சொல்லியிருக்கணும்? அதை விட்டுட்டு நான் ஃபோன் பண்ணுறலாம், அப்பவும் நீ பேச மாட்டேக்க. உனக்கு எவ்வளோ கொழுப்பு உனக்கு அப்போ? ஆ, நீனாச்சும் கால் பண்ணியிருக்கணும் திருப்பி, அதுவும் கால் பண்ணலை. போயிட்டு வரேன்னு சொன்னால் உனக்கு என்ன குசுமுன்னு கேட்க உனக்கு. இப்போ வந்து நின்று மாமாவும்
இவ்வளோதான் உங்கள் கோவமா?
என்ன பண்ண? என் மிஸ்ஸஸ் இல்லாமல் நான் இருக்க மாட்டேன்னா என்ன பண்ண?
இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னீங்க என் கூட இருக்க பிடிக்கல நான் போனேன். நான் இருந்துக்கும் என்னை பற்றி வருத்தப்படாதுன்னு சொன்னீங்க. இப்போ என்னாச்சு? இப்போ நான் இல்லாமல் இருக்க மாட்டாங்களா? எதுக்கு இப்படி பேசணும்? நான் சொன்னேன்னா உங்களை விட்டு போகிறேன்னு. அப்புறம் எதுக்கு எப்போ பார்த்தாலும் இப்படி பேசுகிறீங்க? விருப்பம் இல்லையா விருப்பம் இல்லையான்னு? விருப்பம் இல்லாமல் தான் நான் இத்தனை வருஷம் நான் இருந்தேனும். இத்தனை வருஷமாக நான் அழுதுகிட்டே இருந்திருக்கேன். லவ் பண்ணுறீங்களா என்னன்னு கூட தெரியாமல். அதுக்கெல்லாம் நான் உங்களை டார்ச்சர் பண்ணாண்டாமா? பண்ணணும்லாம். அனுபவிங்க. நான் அனுபவிச்சதெல்லாம் நீங்கள் அனுபவிக்கணும்ல. படுங்க நல்லா. நானாச்சும் நினச்சிட்டே இருந்தேன் மாமா என்ன லவ் பண்ணுதுன்னு. அதான் நீங்கள் லவ் பண்ணலை பண்ணலைன்னு சொல்லிட்டு என்ன வேலை பார்த்தீங்க? நல்லா அனுபவிங்க. நான் இப்படி தான் கோவப்படுவேன், சண்டை போடுவேன், நல்லா பேசாமல் இருப்பேன். நீங்களும் படணும், பட்டால் தான் உங்களுக்கு கஷ்டம் தெரியும். நான் இத்தனை நாளாக எவ்வளோ கஷ்டப்பட்டு இருந்தேன் பேசாமல்.
அதுக்கு தான் இப்படி பண்ணிட்டு இருக்கேன் நீ?
என்ன பண்ணாண்டாமா?
ஓலை உரிச்சு போடும் பார்த்துக்கா. என்ன வேலை பார்த்துட்டு இருக்க? நான் என்ன பேசிகிட்டு இருந்தேன்? இல்லை நான் உன்கிட்ட நார்மலாவாச்சும் பேசிகிட்டு இருந்தேனா? உன்கிட்ட நான் பேசாமல் தானே இருந்தேன். எவ்வளோ கஷ்டப்பட்டேன். நானே உன் வாய்ஸை கேட்க போய் தான் அங்கே நிம்மதியாக இருந்தேன். இல்லைன்னா நானே இருந்துக்கிட மாட்டேன். நீ வராத இந்த 2 நாள் நான் எப்படி இருந்தேன்னு கேளு. உங்கள் அண்ணன் ரெண்டு பேர்த்துட்டையும் பைத்தியம் பிடிச்சிட்டு வரமாட்டேன். அதனால தானே வந்தேன்னு சொன்னேன். நீ மறுபடியும் இங்கே இருந்துக்கிட்டு கூட இருந்துக்கிட்டே இந்த வேலை பார்த்துட்டு இருக்க பேசாமல்.
இதை மட்டும் நல்லா சொல்லுங்கள். என் வாய்ஸ் ஏச்சும் நீங்கள் கேட்டீங்க. நான் என்ன அதையாச்சும் கேட்க விட்டீங்களா? கேட்கவே இல்லை. நான் அதுவும் இல்லாமல் தானே இருந்தேன் இத்தனை நாள். விடுங்க, இப்போ உங்கள் கூட தானே இருக்கேன். கொஞ்ச நேரம் தான் என்னை விட்டுட்டு வெளியே போயிருக்கீங்க. அதுக்குள்ளே கால் பண்ணீங்க. பேசலைன்னு உங்களுக்கு கோவம். அப்போ நான் எவ்வளோ கோவப்படணும்? அதுக்கு தான் பண்ணுறேன். பண்ணுங்க, படுங்க.
பழி வாங்குறேன்னு அதுக்கு? ம், கொழுப்புலாம் உனக்கு ஏகப்பட்டது நந்தினி. மூளை யோசிக்க என்ன?
அன்னைக்கே உங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்கணுமாம்மா. அது அன்னைக்கு என்னால் முடியலை. நீங்கள் பிறகு வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டீங்களா, அதனால தான் அன்றைக்கி உடனே வந்தேன். என்ன கல்யாணம் பண்ண சொல்லி சொன்னேன். இல்லைன்னா அப்போவே உங்களுக்கு ரொம்ப பனிஷ்மெண்ட் கொடுத்துருப்பேன். நீங்கள் இங்கே இருக்கீங்கன்னு சொன்னீங்கன்னா.
வேண்டாம் வேலை பார்ப்பேன்னு எனக்கு நல்லா தெரியும். தெரிஞ்சுதான் நான் சொன்னேன் அன்னைக்கு நான் உடனே வேலைக்கு போகிறேன்னு. புரியுதா? அப்போ தானே நீ வருவ. நான் இங்கே இருக்கேன்னு சொன்னால் நீ வருவியா? வரமாட்டேன். நான் அன்றைக்கே சொன்னல உன்ட்ட.
அன்றைக்கி பண்ணல, பனிஷ்மெண்ட் கொடுக்கலல்ல, அதான் இப்போ கொடுக்கேன். கூடவே இருந்து அதான் சொன்னேன் டார்ச்சர் பண்ணுவேன்னு. நல்லா வாங்குங்க.
டார்ச்சர் பண்ணுவேன். வெளுத்து போட வெளுத்து ஒழுங்காக இருந்துக்கா சொல்லியாச்சு. டார்ச்சர் பண்ணுவான் டார்ச்சர். எந்த மாதிரி உணர்ச்சி ஆட்டம் பண்ண சொன்னேன் அந்த மாதிரி தான் நீ பண்ணணும். அதை விட்டுட்டு இந்த மாதிரி வேண்ட வேலை பார்த்தேன் பார்த்துக்கா.
மாமா I love you மாமா.
இரு, உனக்கு தைரியமாயிருன்னு நினைக்கிறேன். நாளை கழிச்சு உனக்கு பூசை வச்சா தான் நீ சரி வருவேன். வேண்டாம், நாளை கழிச்சுல வேண்டாம்.
அது வேண்டாம், நைட் ஆயிரும். நாளைக்கு நைட்டு சாம கூட முடியட்டும். உன்னை தூக்கிட்டு வரணும் இல்லைன்னு மட்டும் பாரு. வீட்டுக்கு வந்து உன்னை பார்த்துக்கிறேன். உனக்கு ஒன்று தெரியுமா நந்தினி?
என்ன சொல்லுங்கள்.
அன்னைக்கு ரிசப்ஷனில் கேட்டேன் தெரியுமா மாமாட்ட, இவளை அங்கே கூப்பிட்டு போங்க மாமா வீட்டுக்கு அப்படின்னு. நீ என்ன சொன்ன? போக மாட்டேன்னு சொன்னேன். அதுக்கு மாமாட்ட கேட்டேன். மாமா என்ன சொல்லிச்சு? பேசாமல் இருங்கடா அப்படின்னு சொல்லிச்சு தெரியுமா? திங்கக்கிழமை மட்டும் ஒழுங்காக இருந்துட்டு வாங்க அப்படின்ட்டு. நான் கடிச்சா கேட்கலையா? புரிஞ்சுதா ஏக்கு அப்படி மாமா சொல்லிச்சுன்னு?
புரியலையே, எதுக்கு அப்படி சொல்லிச்சு? திங்கக்கிழமை மட்டும்.
அதானே நீ இருக்கியம்மா. நீ எத்தனை தடவை சொன்னாலும் உன் மண்டையில் ஏற்றவே முடியாது நந்தினி. அது புதுசாக கல்யாணம் பண்ணவங்க எப்படி தனியாக இருப்பாங்க? அது ஃபர்ஸ்ட்லேனா ஒன்றும் தெரியாது. 2 நாள் ஒன்றா இருந்துட்டு அதுக்கப்புறம் தனியாக இருக்க சொன்னால் இருக்க மாட்டாங்களா? ஒரு வாரம் கண்டிப்பாக இருக்க மாட்டாங்க. அதனால தான் மாமா சொல்லிச்சு. நீ வேற போக மாட்டேன்னு சொல்லிட்ட புரியாமல். இதுக்கு தான் நாங்கள் போய் இருன்னு நீ கேட்க மாட்டேன்ட்டேன். மாமாட்ட கேட்டேன்னா மாமா சொல்லிட்டு இப்போ தானடா கல்யாணம் முடிச்சிருக்க, 2 நாள் தானே ஆகுது, அதனால என்ன ஒன்றும் பிரச்சனை இல்லை, சந்தோஷமாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் கல்யாண தேதி ஃபிக்ஸ் பண்ணது வேறு காரணம். ஆனால் நான் வந்ததுக்கப்புறம் எதுக்கு ஓகே சொல்கிறேன்னா உனக்கு தான் ஒன்றும் புரியலைல்ல. சரி 2 நாள் தானே இருக்குது, இருந்துக்கலாம், அப்புறம் கூட கழித்து பார்த்துக்கலாம் அப்படின்னு நான் நினச்சிருந்தேன். ஆனால் அதுக்குள்ளே உங்கள் அண்ணனும் வேறு வேலை பார்த்துட்டானுல. அதனால தான் நீ என்னை என்ன டார்ச்சர் பண்ண சொல்லுங்க சொல்லுங்கன்ட்டு. அதனால் உனக்கு சொல்லி புரிய வைக்க வேண்டிய சூழ்நிலையும் வந்துட்டு. அப்புறம் என்ன செய்ய? ஆனால் பரவாயில்ல நந்தினி, உன்னை பாராட்டணும். என்ன ஒரு வாரம் இருந்துட்டல நீ, என்ன இன்னும் ஒரு நாள்
சரி விடுங்க, அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா? நான் உங்கள் கூட இருக்கேன், அதை விட சந்தோஷம் எனக்கு என்ன இருக்குது சொல்லுங்கள்.
சந்தோஷமாக தான் இருக்கு என்ன. ஆனால் என்னை மட்டும் பழி வாங்குற அப்படி தானே? நீ என்கிட்ட காமிச்சேன் நான் இல்லாமல் இருக்க மாட்டேன்னு. நான் உங்கள் அண்ணன் 2 பேரும் எங்கள் பாடாப்படுத்தினேன் தெரியுமா? நான் 3 மாதம் என்கிட்ட பேசாமல் உன்னால் இருக்கவே முடியல நந்தினி. அந்த 4 நாள் நான் 3 வருஷம் இருந்தது பெரிய விஷயம் தானே. பாராட்டணும் உன்னலாம். நான் டெய்லியும் உன் வாய்ஸை கேட்பேன். கேட்காம 2 நாள் இருந்தோடனே எனக்கு டென்ஷன் ஆகிட்டு நான் வந்துட்டேன். ஆனால் நீ என் வாய்ஸையும் கேட்காம எப்படி தானே வந்து நீ இருந்தேன்? என்னால் யோசிச்சு கூட பார்க்க முடியல. ரொம்ப கஷ்டப்பட்டேன்னுமா. கொஞ்ச நேரம் தான் உன்னை விட்டுட்டு நான் போயிருக்கேன் இந்த ஒரு வாரத்தில். ஆனால் எனக்கு எப்படி இருந்தது தெரியுமா? எனக்கு அம்மாவும் அக்காவுமே கேட்டாங்க, ஏன்டா ஒரு மாதிரி இருக்க அப்படின்ட்டு. நான் கூப்பிட்டு வரலையா, அதனால தான் அப்படி இருக்கியான்னு கேட்டாங்க. அந்த அளவுக்கு எனக்கு டென்ஷன் தெரியுமா? நீ வேற கால் பண்ணால் பேச மாட்டேங்கிற, என்ன செய்ய? அதான் வந்த கோவம் எனக்கு. சரி சாரிம்மா. சரியா?
நான் எவ்வளோ கோவப்பட்டாலும் நீங்கள் பேசினா தான் கொஞ்ச நேரத்தில் நான் சமாதானம் ஆயிடுவேன்ல மாமா. நானே தானே வந்து பேசுகிறேன், அப்புறம் ஏன் நீங்கள் இவ்வளோ கோவம்? உங்கள்கிட்ட பேசாமல் என்னால் இருக்க முடியாதுன்னு உங்களுக்கே தெரியும்ல.
சரி வீடு, நீ இதுக்காக தான் பேசாமல் இருந்திருக்க, சேட்டை பண்ணியிருக்கேன்னு எனக்கு என்ன தெரியும்? நீ சொல்லணும்னா நான் வேறு ஏதோ கோவத்தில் இருக்குன்னு நினச்சிட்ருக்கேன்.
சரி இப்போ சொல்லுங்கள். சொல்லுதுன்னு சொன்னீங்க, எவ்வளோ நேரம் ஆச்சு சொல்லவே இல்லை. நாளைக்கு கழிச்சு ஊருக்கு போகிறீங்களா? என்னை கூட்டிகிட்டு தானே போவீங்க?
நாளை கழிச்சு நான் கூட்டு போகலப்பா. உனக்கு நாளை கழிச்சு கூட்டு போனேன்னு வச்சுக்கோ, அப்புறம் அங்கே போயிட்டு நீ இப்படி தான் என்ன பழி வாங்குவ. நான் இருந்துக்கிட மாட்டேன். அதுவும் அங்கே போயிட்டு இங்கேயே இருக்க முடியல, அப்புறம் அங்கே போய் வேலை எப்படி பார்ப்பேன் நான்? உடனே வீட்டுக்கு வந்துடும்ப்பா, நீ இங்கேயே இரு.
அப்போ கூட்டிகிட்டு போகலையா?
கடவுளே, எதுக்கு இந்த சோதனை எனக்கு? இப்படியே கேட்டுகிட்டே இரு, கூட்டு போகிறீங்களா போலேன்னு. எத்தனை மட்டும் சொல்லியாச்சு. டெய்லியுமே நான் தெரியும் உனக்கு சொல்லணும், நீ இல்லாமல் நான் இருக்க மாட்டேன்ட்டு இப்போ தானே சொல்லிகிட்ருக்கேன். கொஞ்ச நேரம் நீ இல்லாமல் எனக்கு இல்லை, அதனால தானே கால் பண்ணேன்னு சொன்னேன். ஏன் தான் இப்படி இருக்கேன்னு எனக்கு தெரியவே மாட்டேங்கிறேன். ஏன் கூட தானே இருக்கேன், வேற ஏன் இப்படி பண்ணுது? பழி வாங்கணும்னு மட்டும் யோசிக்க தோணுது, ஆனால் இதெல்லாம் யோசிக்க மாட்டேன். என்ன சரி, கால் வலிக்கா? எவ்வளோ தூரம் நடந்தீங்க இன்னைக்கு கிச்சனுக்கு ரூமுக்கும்?
இல்லை மாமா, நான் ரூமுக்கே வரல. நீங்கள் போகும்போது கிச்சனுக்கு போனோம்னா கிச்சன்லேயே தான் உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். நீங்கள் இப்போ வந்ததுக்கப்புறம் தான் நான் இங்கே உங்களை பார்க்கறதுக்காக தான் நான் ரூமுக்கே வந்தேன் பேசுகிறதுக்கு. அது வரைக்கும் நான் ரூமுக்கே வரலையா.
சரி, வலிக்கா சொல்லுங்கள். வலிச்சா இன்னொரு ஊசி போட்டு வந்துடுவோம்.
வேண்டாம் மாமா, வலிக்கலை விடுங்க. சரி, எவ்வளோ நேரம் நான் இப்படியே படுத்திருக்கேன்? உங்கள் பாட்டுக்கு இழுத்து போட்டீங்க.
படுத்துருங்க பேசாமல். நாளாக சொல்லணும் எந்திங்கன்னு, அது வரைக்கும் படுங்க.
எதுக்கு மாமா இப்படி சொல்கிறீங்க?
அது என் முன்னாடி ஒரு வாரம் காக்க வச்சிட்டலாம், பாவம்லாம், அதுக்கு தான் படுத்துக்கோங்க.
உண்மையாகவே நாளைக்கு சாம கூட முடிஞ்சோன்னு வீட்டுக்கு வந்துடணுமா?
எதுக்காக அப்படி கேட்குங்க? வரணும்லாம்.
மாமா அங்கே ஆட்டோலாம் வைப்பாங்கல்ல மாமா, பார்க்காண்டாமா? நீங்கள் இங்கே எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்தால் எல்லோரும் இங்கே வந்து தூங்க தானே செய்வாங்க.
எல்லாரையும் கூட்டிகிட்டு வர மாட்டேன், என் செல்ல பொண்டாட்டி மட்டும் கூப்பிட்டு வருவேன். சரியா? நம்ம ரெண்டு பேர் மட்டும்தான் வருவோம்.
எதுக்கு என்ன கூட கூப்பிட்டு வருவீங்களா? நான் வர மாட்டேப்பா.
இங்கே வராண்டாமா? உங்களை யார் வர சொன்னா?
வராண்டாமா அப்போ கூப்பிட்டு வர மாட்டீங்களா?
வர என்ன சொன்னேன்? வர மாட்டேன்னு சொன்னேன். இப்போ நான் வராண்டாமான்னு கேட்க, நீ வராண்டாப்பா.
நான் வருவேன், உங்கள் கூட நான் வருவேன்.
வருவீங்களா? நான் நீ தூங்கின பிறகு தான் வருவேன் வீட்டுக்கு. அப்போ என்ன பண்ணுவேன்?
நான் அப்போ தூங்க மாட்டேன், உங்கள் கூட தான் இருப்பேன்.
தூங்காமல் இருக்காண்டா, தூங்குங்க. தூங்குனாலும் நான் தூக்கிட்டு வந்துடுவேன். சரியா? எனக்கு தூக்குனா தானே பிடிக்கும். எப்போ பாரு தூக்குங்க தூக்குங்கன்னு தூக்கிட்டு வந்துடுறேன். சரியா?
மாமா, ஏன் மாமா?
எப்போ பாரு ஏன் மாமா ஏன் மாமா. ஓ மாமா தானே, பிறகு யார் சொன்னா? இது சொல்லணுமா வையாம ஏன் மாமா ஏன் மாமான்னு
நான் சொல்லுவேன், இனிமேல் நீங்கள் கேட்கணும். எப்போ பார்த்தாலும் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? என் மாமா பொண்ணு, என் மாமா பொண்ணு அப்படி சொன்னீங்களா? இப்போ இருங்க, நான் சொல்லுவேன், நீங்கள் கேளுங்க.
யோசிச்சு யோசிச்சு பழி வாங்குறேன். என்ன இனிமேல் உங்ககிட்ட பேசும்போது உஷாராக பேசணும்னு நினைக்கிறேன். நந்தினி, லவ் யூமா.
லவ் you மாமா, லவ் you so much மாமா.
நந்தினி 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 நந்தினி,
என்ன?
ஒரே ஒரு டைம் ஸ்வீட் சாப்பிடுவோமா?
அடி வாங்க போகிறீங்க. ஒரு வாரம் இருந்தீங்களா? இருங்க. வீடெல்லாம் தொடச்சாச்சு, மறுபடியெல்லாம் துடைக்க முடியாது.
ஏக்கு எனக்கு காலையில் டென்ஷன் படுத்தினேன்? நான் நல்லபடியாக போயிட்டு வரேன்னு சொன்னேன். நீ அழகாக போயிட்டு வாங்கன்னு சொல்லியிருக்கலாம்ல. என்னை கோவப்படுத்தி டென்ஷன் ஆகி வந்து இப்போ இப்படி படுத்தா
நானா படுக்க சொன்னேன், நீங்கள் தானே இழுத்து பிடிச்சி படுக்க வச்சுருக்கீங்க. சரி, அப்போ நான் எஞ்சி போகிறேன்ப்பா.
அடிப்பேன், பேசாமல் படுத்துரு. எந்திரிச்சேன் அடி விழுந்துரும்.
அடேய், என்னடா பண்ணிட்டு இருக்க? எருமை மாடு எருமை, என்ன வேலை பார்த்துட்டு இருக்க நீ?
போச்சு, அண்ணன் ரெண்டு வந்துட்டாங்க. எந்திக்கப்பா.
பேசாம படு, எந்திரிச்சா வெளுத்து விட பார்த்துக்கோ. படு பேசாம.
சும்மா இருங்க மாமா, அண்ணன் ரெண்டு பேரும் வந்து நிற்காங்க. எந்திங்க, எஞ்சி பேசுங்க அண்ணாட்ட.
படுன்னு சொன்னேன். படுத்த இடத்த விட்டு எந்திரிச்சேன் தொலைச்சு விட்டேன். படு.
மாமா, எதுக்கு இப்படி பண்ணுறீங்க? அண்ணன் ரெண்டு பேரும் வந்து நிற்காங்க.
அவனோட இப்போ யார் வர சொன்னா? ஏக்கு இங்கே வந்து நிற்கானுவேன்?
எருமை மாடு எந்திரி, எருமை மாடு.
எந்திரிக்க முடியாது. என்ன விஷயம்? இப்போ ஏக்கு இங்கே வந்து நிற்கிய?
எதுக்கு வந்து நிற்குமா? உனக்கெல்லாம் கொழுப்பு கொஞ்சம் நெஞ்சம் கொழுப்பு இல்லைடா.
நான் என்ன பண்ணேன்? எனக்கு ஏன் கொழுப்பு வச்சிருக்கு?
நாங்கள் ரெண்டு பேரும் வந்து நிற்கோம், நீ என்ன பண்ணிட்டு இருக்க? எந்திக்க முடியலையா உனக்கு?
எந்திரிக்க முடியாடா. இப்போ நான் எந்திரிச்சு வச்சுக்கோ, என் பொண்டாட்டி எந்திரிச்சிருவா. அப்புறம் அவளை படுக்க வைக்க முடியாது.
நான் உன்கிட்ட இருக்க குசும்பு யார்ட்டையும் இருக்காதுடா எருமை மாடு.
சரி, இப்போ ரெண்டு பேரும் எதுக்கு வந்திய? என்ன விஷயம் சொல்லிட்டு கிளம்புங்க. நான் என் பொண்டாட்டியோட பேசிகிட்டு இருக்கோம்ல.
ஆமாடா, எங்களுக்கு இது வேணும், இன்னும் வேணும்டா.
என்னடா வேணும் சொல்லுங்க, தரேன்.
சரி, பையன் மார்க்கெட்டு ஃபுல்லாக மூஞ்சி தொங்க போட்டு சுற்றுனானே, இப்போ என்னாச்சு ஏதாச்சுன்னு பேசலாம் சமாதானப்படுத்தலான்னு வந்தான். இவன் என்னடானா இங்கே உட்காந்து ரொமான்ஸ் பண்ணிகிட்ருக்கான். அதானடா இவன் வருத்தப்படுவான்னு நம்ம இங்கே வந்தான். இவன் என்னடான்னா என்ன வேலை பார்த்துட்டு இருக்கான் பாரு. இவனுக்கெல்லாம் இவ கொடுக்குறது காணாதுடா, இன்னும் கொடுக்கணும்.
அதான் சொன்னால எருமைகளா, மார்க்கில் அடிச்சு சமாதானப்படுத்தணும்னு வராதிங்கன்ட்டு. நான் பார்த்துக்கிறேன்ட்டு. நான் பார்த்துக்க வேண்டாம், விடுங்க. ஏன் போட்டு டென்ஷன் ஆகுதுங்க?
இப்படியே எருமா சொன்னேன் நான் பார்த்துக்கிறேன்னு எப்படி சொல்லிட்டு வந்தேன்? பிறகு அதுக்கு தான் நாங்கள் வந்தோம். நீ என்னடானா இங்கே
இதெல்லாம் நினச்சி நம்ம டென்ஷன் எடுக்காதீங்கடா. நான் அவளை பார்த்துக்குவேன். அப்பா என்ன பண்ணால் வலிக்கு வருவான்னு எனக்கு நல்லா தெரியும், புரியுதா? அதை நினச்சி நீங்கள் டென்ஷன் எடுக்காதீங்கடா, போங்கடா.
என்னாச்சு, டிஸ்டர்பன்ஸாக இருக்கமா என்ன?
சொல்லணுமா எரும மாடு? நான் என் பொண்டாட்டிட்ட எவ்வளோ அழகாக பேசிகிட்டு இருக்கேன், வந்து டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருக்கானு. போ, இன்னமும் என் பின்னாடியே சுற்றுங்கடா. உன் பொண்டாட்டிகிட்ட போய் பேசுங்க, போங்க ரெண்டு பேரும்.
என்ன செய்ய எரும மாடு, உன் கூடயே இருந்து பழகியாச்சு, நீ இல்லாமல் எங்களால் இருக்க முடியலையே.
வெளுத்து போடுவ ராஸ்கல்களா. இன்னமும் அப்படி சொல்லிட்டு அலைஞ்சிடறேன். போங்க, ரெண்டு பேர் இருக்காங்க, அதை விட்டுட்டு என்கிட்டே வந்து நின்றுருக்காங்க. போங்கடாங்க.
அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கடா. எப்போ பார்த்தாலும் என் பின்னாடியே வந்து நிற்காதீங்க.
என்ன பண்ண எரும மாடு, நீ தான் எல்லா இடத்தையும் பிடிச்சி இழுத்துருதிய. அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணி தான்டா இருக்கோம். அவங்க கூட இருக்கலாம்டா. அவங்க இல்லாத நேரம் தானே உங்களை ஒன்று நாங்கள் தேடுதோம்.
இவ்வளோ நேரம் என் கூட தானே இருந்தீங்க, பிறகு என்ன? வாங்கடா, போய் அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. நான் கூப்பிட்டா தான் வரணும். ராஸ்கல் பொண்ணை போடுவேன், ஓடிடு.
அவங்களாம் இதே மாதிரி கோவப்பட மாட்டேக்காங்கடா, சண்டவே போட மாட்டேக்காங்க. என்ன செய்ய சொல்லுத, எப்போதும் போல் சாஃப்டாக இருக்காங்க.
வந்தாங்க சொல்ல சாஃப்டாக இருக்க சொல்லி எப்போ பார்த்தாலும் கோவப்படுதா, பழி வாங்குறப்பா என்ன?
என்ன சொல்லுத எருமை, புரியல. அதான் அன்னைக்கு சொன்னேனே, நீ மாட்டிக்கிட்டு முழிக்க தான் செய்வேன்னு. நல்லா முழிடா, உனக்கு இதெல்லாம் காணாது.
போங்கடா, எங்களையே பார்த்துட்டு இருக்காங்க நீங்கள். போங்க, உங்கள் பொண்டாட்டிக்கிட்ட போய் சந்தோஷமா இருங்கடா, போங்கடா. பார்க்குறவங்களாம் என்ன தாண்டா திட்டுவாங்க. நீங்கள் இப்படி வந்தீங்கன்னா என் பின்னாடி நான் தான் உங்களை கெடுக்க நினைப்பாங்க, நான் தான் உங்கள் பொண்டாட்டி கூட பேசாமல் வைக்க நினைப்பாங்க. போங்கடா.
எங்களுக்கு என்னடா, எங்களுக்கு என்ன குறைச்சல்? நாங்கள் சந்தோஷமாக தான் இருக்கோம், எங்களுக்கு எந்த குறையும் இல்லை. நீ தான் கஷ்டப்படுத்தன்னு நாங்கள் நினச்சிட்ருக்கோம். நீ கஷ்டப்படும் போது நாங்கள் எப்படி அங்கே உட்காந்துருக்கேன், அதுக்கு தான் வந்தோம்.
என்னை பற்றிலாம் டென்ஷன் எடுக்காதீங்கடா நீங்கள். இவ என் கூட தானே இருக்கா, இவளை எப்படி வழி கொண்டு வரணும்னு எனக்கு நல்லா தெரியும்டா. நீங்கள் உங்கள் பாட்டுக்கு இருங்க, நீங்கள் சந்தோஷமாக இருங்க, சரியா? இவளை நான் பார்த்துக்கிறேன்டா, விடு.
நீ மூஞ்சி தொக்கப்பட்டு இருந்தெல்லாம் அதான் உன்னை சமாதானப்படுத்தலாம், கோபமாக இருப்பேன்னு நினச்சிட்டு வந்தேன். சரி, நீ சந்தோஷமாக இருக்கடா, அதான் எங்களுக்கு போதும், அதான் எங்களுக்கு வேணும். சரி, நான் போகிறேன், என் முன்னாடி அங்கே இருப்பா. நீ சந்தோஷமாக இருந்தாலே நாங்கள் சந்தோஷமாக இருந்த மாதிரி தான்டா. பிறகு என்ன? சரி, சந்தோஷமாக இரு, நாங்கள் போகிறோம்டா, இல்லைன்னா எங்களுக்கு இப்போ அடி விழுந்துடும்.
இருங்கடா. பாவிட்டி சமைட்டு இன்னும் கொஞ்சம் சொல்லி கொடுக்கணும்னு நினச்சேன். ஏம்மா இவனை என்ன தேடி வந்தானோன்னா விடாதீங்கம்மா, கேட்டி போடுங்க ரூமில் இவனால, அப்போ தான் சரி வருவான்னு சொல்லி கொடுங்க. அவங்க ரெண்டு பேரும் சரியாக இல்லைன்னு நினைக்கேன், சொல்லி கொடுக்க இரு. சரியாக இருந்தால் தான் நீங்கள் ரெண்டு பேரும் என்னையே தேடி வர மாட்டீங்களே எப்போ பார்த்தாலும். போங்க, போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க. அப்புறம் எழுந்துச்சு கோயில் போகணும்லாம், சீக்கிரம் கிளம்ப சொல்லுங்கள். நீங்களும் கிளம்புங்க, நாங்களும் கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்துச்சு வரோம். அம்மா நீங்கள் சாப்பிட்டீங்களா எப்படி?
சாப்பிட்டாச்சு. அதான் நீ தான் சொல்லி கொடுத்துருக்கிய, பிறகு என்ன? அங்கே சாப்பிட மாட்டேன்னு சொன்னா எங்கள் இடத்துக்கு அடி விழுந்துருக்கும். சாப்பிட்டுட்டோம், இனிமேல் நாங்கள் சாப்பிடுதோம்டா. நீ சாப்பிடு. சாப்பிட்டியா எப்படி?
இப்போ தான் வேலை செய்யுதுன்னு நினைக்கிறேன் அவங்க ரெண்டு பேர்த்துக்கு சொன்னது. இனிமேல் ஒழுங்கா உங்கள் பொண்டாட்டி பேசி கேட்டுட்டு உங்கள் பொண்டாட்டி கூட இருக்க பாருங்க சொல்லியாச்சு.
சரி, சாப்பிட்டியா இல்லையா?
இல்லைடா, உங்களுக்கு என்ன, உங்கள் பொண்டாட்டி ரெண்டு பேரும் சாப்பாடு தந்துட்டாங்க, நீங்கள் சாப்பிட்டீங்க. எனக்கு தான் தர மாட்டக்கால என் பொண்டாட்டி. என்ன கேட்டாலும் தர மாட்டக்கா, சாப்பாடு கேட்டாலும் தர மாட்டக்கா, ஸ்வீட் கேட்டால் தர மாட்டக்கா, ஒன்றுமே தர மாட்டக்கா. நீர் வந்து அது போட்டு படுத்து கிடக்கு.
ஏன்டா சாப்பிடலையா? நந்தினி சாப்பாடு கொடுத்தனம்மா உனக்கு.
யாருண்ணா மாமாக்கா? மாமாக்கு சாப்பாடு கொடுக்கக்கூடாது, அடி தான் கொடுக்கணும். அக்காட்ட அக்கா சொன்னாங்க வாங்க சாப்பாடு வச்சு தரேன்ட்டு, போக மாட்டேன்ட்டு வேண்டான்ட்டு. நான் இங்கே வந்து எவ்வளோ நேரம் கூப்பிட்டுட்ருக்கேன் சாப்பிட வாங்கன்ட்டு, வர மடக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு வரணும்னு சொன்னேன், வேண்டான்னு சொல்லிட்டு படுத்து கிடக்கு. வெளியே போனேன்னா இழுத்து படுக்க வச்சுட்டு படுன்னு சொல்லிவிட்டு இப்போ நான் சாப்பாடு தரலையா?
ஏறுவ மாடு ஏஞ்சி சாப்பிட்டுட்டு வந்து படு போ. போடா, ஏஞ்சி போய் சாப்பிட்டு வந்து படு போ. நந்தினி சாப்பாடு வச்சு கொடு போ.
சாப்பிட்டுதான்டா, நீங்கள் போங்க, போய் ரெஸ்ட் எடுங்க போங்க. உங்கள் சாமியும் பவியும் ரூம்லேயே இருப்பாங்க, போங்க.
சரிடா சாப்பிடு, நாங்கள் வரோம். சரி போய் தூங்கி எஞ்சி வரோம்.
சரிடா. மிஸ்ஸஸ் துரை.
சொல்லுங்கள்.
மாமாவுக்கு வயிறு பசிக்கு சாப்பாடு தரீங்களா? நான் சாப்பிட்டா தானே மிஸ்ஸஸ் சாப்பிடுவாங்க. மிஸ்ஸஸ்க்கு வயிறு பசிக்கும்ல, எனக்காக வெயிட் பண்ணிட்டே இருந்திருப்பாங்க. வாங்க சாப்பிடுவோம், சாப்பிட்டு வந்து படுப்போம், பேசுவோம், வாங்க.
என் மாமா என் மாமா தான் எப்போதும் என்னை பற்றி தான் யோசிக்க. என்ன மாமா வாங்க சாப்பாடு தரேன், உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அதான் நான் கேட்டேன் சாப்பாடு தரேன் வாங்கன்னு, நீங்கள் வேண்டான்ட்டீங்க. வாங்க.
அம்மா என் பொண்டாட்டி தான் எப்போதும் என் மைண்டில் இருப்பான். அவ்வளோ தடவை என்ன யோசனை எனக்கு. சரி வாங்க போவோம்.